அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது முருகப்பெருமானின் ஏழாம் படை வீடாக கருதப்படும் மருதமலை ஸ்தல வரலாறு பற்றி இக்காணொளியில் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள் காணொளிக்குள். மருதமலை ஸ்தல வரலாறு. நவகோடி சித்தர்களில் முதன்மையானவர்கள் பதினெண் சித்தர்கள். அதில் பாம்பாட்டி சித்தரும் ஒருவர். பாம்பாட்டி சித்தர் வாழ்ந்த காலம் கிபி ஆயிரத்தி இருநூறு ஆகும். கார்த்திகை மாதம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் இவர். பாம்பை பிடிப்பது, அவற்றின் விஷத்தை சேமித்து விற்பது இதுவே பாம்பாட்டி சித்தரின் தொழில் ஆகும். இவர் விஷமுறிவு மூலிகைகளை பற்றி அறிந்திருந்ததால் அந்த ஊரில் பாம்பு கடிக்கு சிறந்த வைத்தியராக திகழ்ந்தார். ஒரு முறை மருதமலை அடிவாரம் வந்தபோது பாம்பாட்டி சித்தர் பற்றி அறிந்தவர்கள் மலை மேலே நவரத்தினம் மாணிக்கக்கல் உடைய நாகசர்ப்பம் உள்ளது எனவும் இந்த பாம்பை பிடித்தால் கோடீஸ்வரனாகி விடலாம் என ஆசை கூற பாம்பாட்டி சித்தருக்கும் ஆசை ஏற்பட மருதமலை ஏறி மாணிக்க கல் உடைய பாம்பை தேடினார். அப்பொழுது அங்கே திடீரென பலத்த சிரிப்பொலி சத்தம் கேட்டது. அந்த சிரிப்பொலி சத்தத்தை கேட்டு திரும்பினார் பாம்பாட்டி சித்தர். அங்கே மிக பிரகாசமான ஒளியோடு சட்டைமுனி சித்தர் நின்றார். இங்கு எதை தேடுகிறீர்கள் என்று வினவினார் பாம்பாட்டி சித்தரிடம். அதற்கு பாம்பாட்டி சித்தர், நான் நவரத்ன பாம்பை பிடிக்க வந்தேன், அதை காணவில்லை என்றார். இதை கேட்ட சட்டைமுனி சித்தர் சிரித்தார். நவரத்ன பாம்பை உனக்குள் நீயே வைத்து கொண்டு வெளியே தேடுகின்றாயே, இது மிகவும் பயனற்ற செயல் அல்லவா? மிகுந்த உல்லாசத்தை தரக்கூடிய ஓர் பாம்பு எல்லோர் உடலிலும் உண்டு. ஆனால் யாரும் அதனை அறிவதில்லை. அதனால் வெளியில் தெரியும் இந்த பாம்பை தேடுவதை விட்டுவிட்டு இல்லாத பாம்பை தேடி ஓடாதே என்றார். அப்படியா என்றவாறே வியந்து சட்டைமுனி சித்தரை நோக்கி, எமக்கு அதை காண அருள்வீராக எனக் கேட்க, குண்டலினி, கூடுவிட்டு கூடு பாய்தல், பிராணாயாம பயிற்சிகளை பாம்பாட்டி சித்தருக்கு சொல்லிக் கொடுத்தார். எல்லாவற்றையும் கேட்டு உண்மையை உணர்ந்த பாம்பாட்டியார் சித்தரின் காலில் விழுந்து வணங்கினார். சட்டைமுனி சித்தர் அருள் புரிந்துவிட்டு மறைந்தார். பாம்பாட்டி சித்தருக்கு முருகப்பெருமான் மருதமலையில் மருத மரத்தடியில் பெருகும் மருத தீர்த்தம் அளித்து சர்ப்ப ரூபத்தில் காட்சி கொடுத்ததாக வரலாறுகள் உண்டு. மருதமலை முருகர் சன்னதிக்கும் சித்தர் குகைக்கும் வழி உள்ளதாகவும் அதன் வழியேதான் பாம்பாட்டி சித்தர் தினமும் அழகன் முருகப்பெருமானை தரிசிப்பதாகவும் ஆய்வுகள் கூறுகின்றது. மருதமலையில் முருகனின் அருள் பெற்ற பாம்பாட்டி சித்தர் முருகனுக்கு புதிய சிலை ஒன்றை வடித்தார். அவர் வடித்த சிலைதான் உள்ளது. இரண்டு கரங்களுடன் உள்ள இவர் பழனி முருகனைப் போலவே கையில் தண்டத்துடன் இடது கையை இடுப்பில் வைத்தபடி தண்டாயுதபாணியாக காட்சி தருகிறார். தலைக்கு பின்புறம் குடுமி உள்ளது. காலில் தண்டை அணிந்திருக்கிறார் என்றும் சொல்கிறார்கள். தினமும் அழகன் முருகப்பெருமானுக்கு ராஜ அலங்காரம், விபூதி காப்பு, சந்தன காப்பு என மூன்று வித அலங்காரங்களுடன் காட்சி தருவார். விசேஷ நாட்களில் வெள்ளி காப்பும், கிருத்திகை தைப்பூச நாட்களில் தங்க கவசமும் அணிகின்றனர் அழகனுக்கு.
அர்த்தஜாம பூஜையில் மட்டுமே இவரை தண்டாயுத பாணியாக சுயரூபத்தில் தரிசிக்க முடியும். அப்பொழுது ஆபரணம், கிரீடம் என எதுவும் இல்லாமல் வேஷ்டி மட்டும் அணிவிக்கின்றனர். அருணகிரியாரால் பாடப்பெற்றவர் இவர். மருதமலை திருக்கோவிலானது கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்டது என்றும் கொங்கு நாட்டின் இருபத்தி நான்கு பிரிவுகளில் ஒன்றான ஆரை நாட்டின் எல்லையாக மருதமலை இருந்தது என்றும் அறியலாம். பேரூர் புராணம், காஞ்சி புராணம், அருணகிரிநாதரின் திருப்புகழ் முதலிய நூல்களில் மருதமலை சிறப்பித்து கூறப்பட்டு உள்ளது. மற்றும் தேவார பாடல் பெற்ற தலமான திருமுருகன் பூண்டி கோவில் கல்வெட்டுகளில் மருதமலை கோவில் பனிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக தகவல்கள் உள்ளன. என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்ததா? இக்காணொளியினை அனைவரும் ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி வாயிலாக நாம் மருதமலை ஸ்தல வரலாறு எவ்வாறு உண்டானது என்பது பற்றி அறிந்து கொண்டோம். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் இதனை அறிந்து கொள்ளட்டுமே. இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.